ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, அதாவது நாளைய தினம் ஆறாம் திகதி தை கிருத்திகை முருகன் வழிபாடு செய்யணும். அந்த தை கிருத்திகை முருகன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது ஜாதக கட்டத்தில் தோஷம், வெகு நாட்களாக வந்து முயற்சிகள் செய்தும் திருமணம் நடக்கலை என்பவர்களுக்கு தான் தை கிருத்திகை வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். திருமணம் நடந்தும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைச்சிங்கனாலும் தை கிருத்திகை வந்து ஒரு வரப்பிரசாதம்னு தான் சொல்லணும். நிலம் வாங்க முடியலை, வீடு வாங்க முடியலை, வீட்டில் வந்து குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் வந்து அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நினைச்சாலும் இந்த தை கிருத்திகை வழிபாடு நல்ல நல்லமுன்னு சொல்லலாம். உங்களுக்கும் வந்து வரக்கூடிய இந்த தை கிருத்திகை வர பிரசாதம் வந்து உங்களுடைய எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, வரப்போகக்கூடிய அந்த தை கிருத்திகை அன்று முருகப்பெருமானை நீங்கள் மனதார நினைச்சு வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னாலே உங்களுடைய கஷ்டத்தை வந்து முருகப்பெருமான் உடனடியாக தீர்த்து வைப்பார். அதாவது இந்த தை கிருத்திகையில நம்மளுடைய சங்கடங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா முருகப்பெருமானை எப்படி நாம வழிபாடு செய்வது, மிக மிக எளிமையான பரிகாரம் தான் இந்த பதிவில் வந்து உங்களுக்காக வந்து நான் சொல்ல போறேன். தை கிருத்திகை அன்று பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அதிகாலையில எழுந்து சுத்தமாக குளித்துட்டு வியாழக்கிழமை அதிகாலை மூன்று இருபத்தி ஒன்றுக்கே வந்து நீங்கள் கிருத்திகை திதி வந்து இருக்கிறது. அதால வந்து வியாழக்கிழமை காலை நீங்கள் ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள வந்து முருகன் கோவிலுக்கு செல்லலாம். விளக்கு போட்டு நீங்கள் வேண்டுதல் வைப்பது மிகவும் வந்து அற்புதமான பலனை தரும். முடிந்தவர்கள் இந்த நேரத்தை தவற விடாதீங்க. மனது முழுவதும் முருகன் நிறைந்திருக்கணும். முருகன் கோவிலுக்கு சென்று முடிந்தால் வந்து ஆறு விளக்குகள், முடியலைன்னு சொன்னா இரண்டு விளக்குகள் நீங்கள் ஏற்றுங்கள். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, அது உங்கள் விருப்பம். முருகனுக்கு உங்கள் கைகளால் வந்து செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து நீங்கள் முருகா, சண்முகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா அப்படின்னு சொல்லி உங்களுடைய பிரார்த்தனையை வந்து முருகனிடம் வந்து வைத்து விடுங்கள். கோவில்ல வந்து ஆறு முறை வலம் வரணும். ஓம் சரவணபவ மந்திரத்தை மட்டுமே மனதில் நிறுத்தி கோவிலை வந்து வலம் வந்து அந்த சன்னிதானத்துல அமர்ந்து விடுங்கள். உள்ள முருகி உங்களுக்கு தேவையானதை வந்து முருகனிடம் கேளுங்கள். ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ அல்லது பதினஞ்சு நிமிடமோ அது உங்களுடைய விருப்பம். ஜாதக கட்டத்துல வந்து தோஷத்தால் வந்து திருமண தடை இருந்தால் கூட அல்லது வந்து தோஷத்தால் வந்து குழந்தை பிறக்காமல் இருந்தால் கூட அதையெல்லாம் வந்து உங்கள் தாய் தந்தையரிடம் நீங்கள் எப்படி சொல்லி முறையிடுவீர்கள், அதே போல தான் நீங்க முருகனிடமும் அந்த கஷ்டத்தை வந்து சொல்லி நீங்க முறையிடணும். அதாவது வியாழக்கிழமை காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள வந்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்தல் வந்து ரொம்ப ரொம்ப பவர் அதிகம். அதாவது நீங்கள் வைத்த வேண்டுதல் நிச்சயம் வந்து நிறைவேறும். அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எல்லோராலும் வந்து காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள வந்து கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்காது இல்லையா?
இந்த நேரத்தை தவற விட்டவர்கள் நாளைய தினம் எந்த நேரத்தில் வேண்டுமென்று சொன்னாலும் நீங்கள் முருகனை வழிபாடு செய்யலாம். மாலை ஆறு முப்பதுக்கு மணிக்கு கூட நீங்கள் அதுக்கு மேலேயும் நீங்கள் சென்ற கூட நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபாடு விளக்கு போடலாம். இது தவிர வந்து கிருத்திகை என்றாலே வீட்டில் வேல் வைத்திருப்பவர்கள், முருகனது சிலை வைத்திருப்பவர்கள் எல்லாம் வந்து அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து நெய்வேத்தியம் செய்து கூட நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சில பேருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருக்கும் இல்லையா? உங்களுடைய வீட்டில் நீங்கள் தை கிருத்திகை வழிபாட்டை எப்படி மேற்கொள்றீங்களோ அதை நீங்கள் மேற்கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் தை கிருத்திகை அன்று வந்து முருகனை வழிபாடு செய்து விடுங்கள். தை கிருத்திகை அன்று முருகப்பெருமான தரிசனம் செய்யாமல் இருக்கவே கூடாது. மேல் சொன்ன வழிபாடுகளை வந்து முழு நம்பிக்கையோடு செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு முழு பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.